அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாசிகளுடன் இன்றைய நாளின் துவக்கம் இனிதாய் அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அம்மையப்பன் அருளாசிகள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். திரு அண்டப் பகுதி. இதில் ஐம்பத்தி ஒன்றாவது வரிகளிலிருந்து அறுபதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க, பெண்ணான் அழியெனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க. ஈசனுக்கு முடிவோ துவக்கமோ இல்லை என்பதையும் அவன் ஜீவர்களுக்கு கர்ம பந்தத்தையும் மோட்சத்தையும் உண்டு பண்ணுகின்றான் என்பதையும் அறிந்து கொள்க. ஏங்காதிருப்பதும் ஏங்குவதும் ஈசன் செயல். காலத்தை உணர்ந்து காலாதீதத்தில் இருப்பவன் ஈசன். பக்தி பண்ணுபவர் அனைவரும் ஈசனை அடைவர். பக்தி பண்ணாதவர்கள் தேவராயிருந்தாலும் அவர்களால் ஈசனை அடைய முடியாது. பெண், ஆண், அலி ஆகிய எல்லா உயிர்களாக விளங்குபவன் நம் ஈசன். ஞானக்கண்ணை பெற்ற பின் இவ்வுண்மை எனது ஊனக்கண்ணுக்கும் புலனாகிறது. அருளை மிகுதியாக பொழிகின்ற அமிர்த சொரூபம் நம் ஈசன். அவன் கருணை கடல் என்பது எனது அனுபவம். ஆம், தாயினும் மிகுந்த சால பரிந்து இரக்கம் கொண்டவர். அனைவரின் மீதும் கருணை பார்வையை பொழிபவர் நம் ஈசன். அவரது திருவடியை என்றும் பணிவோமாக. அது மட்டுமல்லாது இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வருகின்ற ராகுகால நேரத்தில் அன்னையின் துர்க்கையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி அவளை துதி செய்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் இருக்கின்ற தடைகளும் இன்னங்கள் இன்னல்களும் துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும் நம் அன்னையின் கடைக்கண் பார்வைப்பட்டாலே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.